அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, வெளிநாடுகளில் பத்து பதினைந்து இருபது இருபத்தி ஐந்து வருடங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற என் ஈமானிய சகோதரர்களை விழித்து நான் சொல்லுகிறேன், திருமணம் முடித்து ஒரு மாதத்தில், இன்னும் சிலர் ஒரு வாரத்தில், இன்னும் சிலர் ஒரு சில மாதங்களில் நாட்டை விட்டு வெளியேறி போய்விடுகிறார்கள். இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து மீண்டும் ஒரு மாத விடுமுறையில் வருகிறார்கள். ஒரு மாத விடுமுறை வந்ததிலிருந்து வீட்டுக்கு குடும்பங்கள் வருவார்கள், சந்திப்புகள் இருக்கும், நண்பர்கள் வருவார்கள். இப்படியே கடந்து போகும். தூங்குகிற இரவுகளும் குறைந்து கொண்டே போகும். நாட்கள் வேகமாக உருண்டோடி இடையில் அவர்கள் போய்விடுவார்கள். மீண்டும் மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் உழைத்து உழைத்து உழைத்து, நான் எனக்கு தெரிய பிள்ளைகள் பிறப்பதற்கு பிள்ளை வயிற்றிலே இருக்கிற பொழுது வெளிநாடு போக ஆரம்பித்தவர் பிள்ளையினுடைய திருமணத்திற்கு கூட விடுமுறை பெற்றுத்தான் வந்திருக்கிறார் என்கிற தகவல்கள் கூட இந்த சமுதாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. உறவுகளே, நான் தெளிவாக கேட்கிறேன், எதற்காக இந்த வாழ்க்கை? எதற்காக இந்த வாழ்க்கை? பெண் என்பவள் உணர்வுகளாலும் சதைகளாலும் அத்தனை அம்சங்களாலும் ஆளப்படுகிற ஒருவள் தானே. அவளுக்கென்ற ஆசைகள், அவளுக்கென்று கனவுகள், உடலியல் தேவைகள் எல்லாம் இருக்கும் அல்லவா? எல்லா நேரமும் பெண் வீட்டிலே அடைபட்டு அவளுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும், அவள்தான் பெண் என்ற தத்துவத்தை இஸ்லாம் சொல்லித்தரவில்லையே. அவளுக்கென்று ஆசை இருக்கிறது, அவளுக்கென்று உணர்வு இருக்கிறது, அவளுக்கென்று கனவு இருக்கிறது. ஒரு கணவனை அவள் பொறுப்பேற்கிற பொழுது தன் தந்தையிடத்தில் தாயிடத்தில் அனுமதிக்க முடியாத பல சுகங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற எதிர்பார்ப்போடு அவள் கனவுகளோடு வந்து சேருகிறாள். இருபது முப்பது வருடங்கள், பத்து பதினைந்து வருடங்கள் வீட்டோடு போராடி, பிள்ளைகளோடு போராடி, வெறும் பணத்தோடு வாழுகிற இந்த வாழ்க்கையால் நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்கிறீர்களா? என்ன சந்தோஷத்திற்காக வெளிநாடுகளில் இருக்கிறீர்கள்? என்ன சந்தோஷத்துக்காக வெளிநாடுகளில் இருக்கிறீர்கள்? இருப்பதில் தவறு கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளை விட இந்த அமானிதம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய அமானிதம். இந்த அமானிதம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டிய அமானிதம். மிக தெளிவாக சொல்லுகிறேன், மிக தெளிவாக சொல்லுகிறேன். ஒரு அத்தியாவசிய சூழ்நிலை இல்லாமல், ஒரு இக்கட்டான நிலைமை இல்லாமல் வருடக்கணக்கிலே திருமணம் முடித்த மனைவியையும் பிள்ளைகளையும் தவிக்க விட்டுவிட்டு வெளிநாடுகளில் வாழுகிற ஒவ்வொரு ஈமானிய சகோதரனையும் விழித்துச் சொல்லுகிறேன், அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் இந்த அமானிதங்களை பற்றி அல்லாஹ் உங்களிடத்தில் மிக கடுமையாக விசாரிப்பான், மிக கடுமையாக விசாரிப்பான்.
உங்களுடைய பணமும் யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன், உங்களுடைய பொருளாதாரமோ உங்களுடைய பதவிகளோ உங்களுடைய பட்டமோ உங்களுடைய காசோ உங்களுடைய வாகனங்களோ மாடி வீடுகளோ பயனளிக்காத அந்த நாளில் அல்லாஹ் உங்களை துருவி துருவி கேட்பான், துருவி துருவி கேட்பான். தவித்து துடித்துக் கொண்டிருக்கிற இரவுகளின் தனிமைகளில் கண்ணீரோடு போராடி கொண்டிருக்கிற தலையணைகளை கண்ணீரால் நனைத்துக் கொண்டிருக்கிற என் இளம் பிள்ளைகள், இளம் யுவதிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் தெரியுமா? இந்த சமுதாயத்திற்கு பயந்து வழி தவறி விடக்கூடாது என்ற தன் தாய் தந்தையர்களுடைய ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் பாதுகாக்க வேண்டும் என்று தன் ஆசையை அப்படியே அடக்கி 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 கடைசியில் வெந்து தணிந்த காடுகளாக வெந்து தணிந்த காடுகளாக வாழ்க்கையின் அத்தனை சந்தோஷங்களையும் இழந்துவிட்டு வரும் பிரச்சனைகளோடும் போராட்டங்களோடும் வாழ்க்கையின் தொலைபேசி அழைப்புகளோடு தொலைந்து போன வாழ்க்கையை சுமந்த என் யுவதிகளின் கண்ணீர் கதைகள் இந்த சமுதாயத்தில் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. ஈமானிய உறவுகளே, நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன. என்ன செய்வார்கள் அவர்கள்? என்ன செய்வார்கள் அவர்கள்? அல்லாஹ்விடத்தில் அவர்களுடைய கண்ணீரும் முறைப்பாடும் நினைக்கிறீர்களா? நீங்கள் செலவுக்கு அனுப்பிய ஒரு சில ஆயிரங்களால், நீங்கள் கட்டி கொடுத்த ஒரு சில வீடுகளால், வாங்கி கொடுத்த ஒரு சில அன்பளிப்புகளால் இந்த கண்ணீர் மூட்டுகிற நரகத்தின் நெருப்பை தணித்து விடும் என்று நினைக்கிறீர்களா? தணித்து விடும் என்று நினைக்கிறீர்களா? புரிந்து கொள்ளுங்கள், இது அல்லாஹுடைய பூமி. மீண்டும் சொல்லுகிறேன், இங்கு அல்லாஹுடைய நீதி மட்டும்தான் நீதி. உங்களிடத்தில் ஒப்படைக்கப்படுகிற ஒவ்வொரு மனைவியும் அல்லாஹுடைய அடிமைகள். தன் அடிமையை தன் அடிமையை அன்போடு பார்க்கிற எஜமானன் அல்லாஹ், இரக்கத்தோடு பார்க்கிற எஜமானன் அல்லாஹ். அந்த அன்பாளன் இந்த அடிமைகளுக்கு நடக்கிற கொடுமைகளை எல்லா காலமும் அங்கீகரிக்க மாட்டான், எல்லா காலமும் அங்கீகரிக்க மாட்டான். எனவே அன்புக்குரியவர்களே, மனைவிமாரை உணர்வுள்ளவர்களாக பாருங்கள். அவர்கள் அடிமைகள் கிடையாது, அவர்கள் உங்களுடைய அடிமைகள் கிடையாது. நான் சொன்னால் செய்ய வேண்டும், குந்து என்றால் குந்த வேண்டும், எலும்பு என்றால் எலும்ப வேண்டும் என்ற அடிமைத்துவம், ஆணாதிக்கம் இஸ்லாத்தில் கிடையாது. உங்களுடைய அமானிதம், உங்களுடைய அமானிதத்தை அமானிதமாக பார்க்க வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும், கட்டுப்பாட்டை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஈமானிய உணர்வு.